TNPSC exam 150 days நம்ம பிளான் படி முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி Day-05ங்க. Day-05க்கு என்னென்ன டாபிக்னு சொல்லி பார்த்தாலும் அதுக்கான நோட்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. வாங்க என்னென்ன டாபிக்னு சொல்லி பார்த்தாலாம் எல்லோரும் நிறைய பேர் டெஸ்ட் அட்டன் பண்ணிங்க. கம்பல்சரி வீடியோ டெய்லி பாருங்கள். அப்படி பிளான் பண்ணாதான் 150 டேஸ் கொண்டு போக முடியுங்க. நீங்கள் நிறைய பேர் தொடர்ந்து பின்பற்றிட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் இதை நம்ம ப்ராப்பராக கொண்டு போக முடியும். நிறைய கேண்டிடேட் யூஸ் பண்ணலைன்னா நம்ம இந்த பேட்ச் கொண்டு போகிறதே வேஸ்ட்டுங்க. தயவு செஞ்சு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் தானேங்க அப்டேட் பண்ணுறேன். தயவு செஞ்சு எனக்காக இல்லைனாலும் உங்களுக்காக வச்சு நீங்கள் டெய்லி ப்ராப்பராக பண்ணுங்கள். டெய்லி நம்ம ஒரு எஃபெக்ட் நம்ம பின்னால் வின் பண்ணுறதுக்காக டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டுகிட்டே இருந்தோம்னா ஒரு நாள் நம்மளுக்கு அந்த ஃபுல் எஃபெக்டாக அந்த எக்ஸாமில் வெளியே வருங்க. அதனால் தயவு செஞ்சு எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள், டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் கண்டென்ட் தானுங்க கொடுக்குறோம். தயவு செஞ்சு அட்டன் பண்ணுங்கள். எல்லாமே ப்ராப்பராக டெஸ்ட்டு வீடியோஸ் நோட்ஸ் எல்லாம் நிறைய டவுன்லோட் பண்ணுங்க. டெஸ்ட்டோட லிங்க் ப்ரொவைட் பண்ணும்போது நிறைய பேர் அட்டனே பண்ணுறதில்ல. தயவு செஞ்சு அட்டன் பண்ணுங்கள். கொஷின் வந்து இப்போ பேசிக் மேக்ஸ்னோடனே கொஞ்சம் ஈஸியாக வரும், ஓகேங்களா. அதுக்கப்புறம் போக போக பேசிக் மேக்ஸ் கண்டென்ட் எல்லாம் நம்ம இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக மாற்றிடுவோம், ஓகேங்களா. இப்போதைக்கு பேசிக் கண்டென்ட் மட்டும்தான் வரும், ஓகேங்களா. நம்ம Day-05க்கு என்னென்ன கண்டென்ட்னா பேசிக் மேக்ஸ் வந்து 7 and 8ங்க. அதுக்கப்புறம் குப்தர்கள் அப்புறம் தமிழில் மரூஉ பெயர்கள், ஓகேங்களா. குப்தர்கள் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுதுன்னா 11th book 6th புக்கில் கவர் ஆகுங்க. அதை மட்டும் அப்டேட் பண்ணிங்க. நான் கீழே PDF கொடுத்துறேன், அதையும் பார்த்துக்குங்க. ப்ளஸ் வந்து மரூஉ பெயர்களுக்கு நான் கொடுக்குற மெட்டீரியல் மட்டும் பாருங்கள், அது மட்டும் போதுமானது. ஸ்கூல் புக்கில் நீங்களாக கண்டுபிடிச்சாலாம் படிக்க முடியாது. மரூஉ பெயர்கள் நான் கீழே கொடுக்குறேன், அதையும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் குப்தர்களுக்கு நான் வந்து நோட்ஸு கீழே அட்டாச் பண்ணேன். நீங்கள் ஸ்கூல் புக்கில் பார்க்குறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்கூல் புக்கில் ஒன் டைம் பார்த்துக்கிங்க. ஸ்கூல் புக்கு எப்படி டிஎன் வெப்சைட்லேயே நான் டவுன்லோட் பண்ணலான்னு சொன்னேங்க. ஃபஸ்ட்டு டிஎன் புக்ஸுன்னு சொல்லி கூகுளில் டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு லிங்கே வருங்க. அது கிளிக் பண்ணி உங்களுக்கு 7th book வேணுமா, 8th book வேணுமா, இல்லை 9th book வேணுமா, 11th book வேணுமா, 12th book வேணுமா, PDF download பண்ணி கூகுள் ட்ரைவில் போட்டு வச்சுக்கோங்க. அப்பப்போ தேவைன்னா கூட எடுத்துக்கலாம், ஓகேங்களா. இது போல் அப்ரோச் பண்ணுங்கள். புக்ஸ் இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. நம்மக்கிட்ட என்ன சோர்ஸ் இருக்கோ அதை வச்சு நாம் அப்டேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும், ஓகேங்களா. அதனால் கவலைப்படாதீங்க. நம்ம டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் தானே கொடுக்குறோம், PDF download பண்ணிக்கலாம் தானேங்க. டெய்லி நெட் பேக் போட்டு தான் இருப்பீங்க. அந்த நெட்டை யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்கிங்க, ஓகேங்களா. மேக்ஸுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் கொடுத்துருப்பேன், பார்த்துக்கோங்க. தமிழுக்கு நான் கொடுத்துருப்ப மெட்டீரியல் அதுவே போதுமான. ஓவரால் இது மட்டும் இன்னைக்கான டேக்கான நோட்ஸுங்க. என்னென்னங்க, தமிழில் மரூஉ பெயர்கள், மேக்ஸில் பேசிக் வீடியோ, ப்ளஸ் ஜிஎஸ்ல வந்து நம்ம குப்தர்கள் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா. இதை மட்டும் கவர் பண்ணுங்கள். Thank you guys, thank you for love and support. நீங்கள் உங்களுக்கு எப்படி இந்த பேட்ச் இருக்குன்னு சொல்லி மறக்காமல் அதே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற கேண்டிடேட்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.